நவம்பர் முப்பது வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
அத்தைங்க கிட்ட போட்டு கொடுத்து அவங்க பங்குக்கு வந்து என்ன காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சி எடுத்துட்டு போறாங்க. கனகா, எனக்கும் நேரம் வரும்டி, உனக்கு இருக்கு அப்போ.
கூப்பிட்டியா வீணா?
நீயா? இப்பதான் அவங்க போனாங்க, உடனே நீ வந்துட்டியா? கொஞ்சமாவது ரெஸ்ட் கொடுங்களேன்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து துர்காக்கு கொடுத்தீங்களே, அந்த மாதிரி ரெஸ்ட் உனக்கு கொடுக்கலாமா? பயப்படாத, அப்படியெல்லாம் உன் கதையை நான் முடிச்சிட மாட்டேன். துப்பாக்கி எடுத்து டப்புன்னு சுட்டு பட்டுன்னு செத்துட்டேனா அதுல என்ன இருக்கு? உங்க எல்லாரையும் சித்திரவதை பண்ணி அணு அணுவா வெட்டணும். அப்புறம் என்ன, எல்லாரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்க போல.
கனகா, ரொம்ப பண்ற நீ.
ம் ஏய், நான் பாட்டுக்கு சிவனேன்னு போய்கிட்டு இருந்தேன். என்னை கூப்பிட்டு இத பண்ணுன்னு இங்க அனுப்பி வச்சது நீதானே? இப்ப ரொம்ப பண்றேன்னு சொல்ற. என்ன ஆத்திரம் தொண்டைய அடைக்குதா? எல்லாரும் சேர்ந்து துர்காவை என்னெல்லாம் பண்ணீங்க, அவளுக்கு எப்படி இருந்திருக்கும்? இதெல்லாம் வெறும் டீசர் தாண்டி, இனிமேதான் மெயின் பிக்சரே வரப்போகுது. சும்மா அதிரும்ல.
ஏய்,
வரட்டா?
குளத்துல தேடி பார்த்தும் துர்காவோட உடம்பு கிடைக்கலங்கிறத என்னால நம்ப முடியல ஆவுடை.
அப்போ வீட்டுக்கு வந்திருக்கிறது துர்காவாயா? உருவத்துல வேணா அவ துர்கா இருக்கலாம், ஆனா அவளோட நடவடிக்கை துர்காவா இல்ல. இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுயா. ஒரே புதிரா இருக்கு. நீங்க தான் உடனே ஏதாவது பண்ணணுங்கய்யா.
ம்
படுத்தா தூக்கம் வரல, விடிய விடிய யோசிச்சு கண்ணெல்லாம் செவந்ததுதான் மிச்சம். எப்படி யோசிச்சாலும் பதிலே கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது பண்ணுங்கய்யா.
ஆவுடை, என்னதான் நீ தலைகீழா நின்னு யோசிச்சாலும் எந்த பதிலும் கிடைக்காது. இதுக்கான பதில் கிடைக்கணும்னா ஒரே வழிதான், நான் கும்பிடுற காளி தான் பதில் சொல்லணும். இன்னைக்கு ராத்திரியே ஒரு கருப்பாட காவு கொடுத்து அவகிட்டயே கேட்கிற. அதுக்கான நிமித்தம் இன்னைக்கு ராத்திரியே வரப்போகுது. துர்காவுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற எல்லா மர்மங்களும் விலகப் போகுது. இன்னைக்கு நடுநிசையில நான் செய்ய போற பூஜைக்கு நான் கேட்கறத நீ கொண்டு வந்து கொடுக்கணும்.
என்ன கொண்டு வரணும்னு சொல்லுங்க ஐயா. அண்டா அண்டாவா ஆட்டு ரத்தம் வேணுமா, இல்ல ஆளை ஏதாவது பலி கொடுக்கணுமா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்கய்யா, நான் செய்யறேன், நான் செய்யறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் ஆவுடை. எனக்கு வேண்டியது அவளோட ஒத்த தலைமுடி.
என்ன சொல்றீங்க? அவளோட தலைமுடியா?
என்ன அவ தலைமுடிய கேட்டதுக்கு நீ இப்படி அதிர்ச்சி ஆகிற?
இல்லைங்கய்யா, அவகிட்ட ஒரு ஃபைல் கேட்டதுக்கு எங்க மொத்த குடும்பத்தையும் சந்தி சிரிக்க வச்சுட்டா. அதான்யா அதான்யா யோசனையா இருக்கு.
ஒருத்திய அடிச்சு கொன்னு குளத்துல தூக்கி போட்ட உன்னையே அவ இந்த அளவுக்கு பதட்டப்பட வச்சிருக்கான்னா மத்தவங்களை அவ எப்படி ஆட்டி படப்பா?
எங்களை மட்டும் இல்ல, உங்களையும் தான் ஆட்டி படைக்கிறா.
ஆவுடை, இதையெல்லாம் பார்த்து நாம ஒன்னும் பயப்பட தேவையே இல்லை. காளி துணை இருக்கா. இன்னைக்கு ராத்திரி நான் பண்ண போற பூஜைக்கு துர்காவோட ஒத்த முடி வேணும். அவ தலை கோதுன சீப்புல இருந்து நீ அதை எடுத்துட்டு வா. அதோட அவ உடுத்தின ஒரு சேலையும் கூட ரவுக்கையும் ஒண்ணு வேணும். இதை உன்னால கொண்டு வர முடிஞ்சா நான் பூஜைய சிறப்பா செஞ்சு முடிப்பேன். அந்த துர்காவை பத்தின அத்தனை மர்மங்களையும் என் தாய் காளி காட்டி கொடுப்பா.
சரிங்க சரிங்கய்யா, நீங்க கேட்ட அத்தனையும் கொண்டு வர.
ஆ
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த துர்காவை பத்தின மர்மங்கள் விலகணும். என் வீட்லயே வந்து உக்காந்துகிட்டு என்னையே ஆட்டி படைக்கிற அவளை ஒரு தெரியாம நான் அழிக்கணும், அழிக்கணும். ஆ
ஆ.
துர்காவோட தலைமுடி, புடவை, ஜாக்கெட் இதெல்லாம் கொடுத்துட்டா காலன் சாமி வந்திருக்கிறவளோட ஃபுல் ஹிஸ்டரிய கண்டுபிடிச்சு சொல்லிடுவாரா?
ஆ கண்டிப்பா சொல்லிடுவாரு.
ஐயோ, வந்திருக்கிறவ துர்கா இல்ல, கனகா. கடப்பா கனகா. அவ ஹிஸ்டரி என்னன்னு எனக்கே தெரியும். தலைமுடி புடவை ஜாக்கெட் வச்சு கண்டுபிடிக்க போறாங்களாமா. ஹம், இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் இருந்தா போதும், கூடிய சீக்கிரம் காலனும் ஒரு குட்டி ஜமீன் ஆயிடுவாரு. வந்திருக்கிறவளை பத்தி எல்லாம் தெரியும். ஆனா வெளியில என்னால சொல்ல முடியலையே.
பெரியவரே, துர்கா யாருன்னு கண்டுபிடிக்கிறத விட அவளோட புடவை, பிளவுஸ், தலைமுடின்னு எல்லாத்தையும் கொடுத்து காலன் சாமி கிட்ட சொல்லி சூனிய வச்சு அவ கதைய முடிக்க சொல்லுங்க.
காலன் சாமிக்கு என்ன பாடம் எடுக்க சொல்றியா?
ஆ.
துர்காவை யாருன்னு கண்டுபிடிக்க அவளோட புடவை ஜாக்கெட்டே போதும். துர்காவோட தலைமுடியும் கேட்கிறாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அவ கதையை முடிச்சிடுவாருன்னு தான் அர்த்தம். சரி, ஐயா சொன்ன மாதிரி அவர் கேட்டதையெல்லாம் உடனே கொண்டு போய் கொடுக்கணும். துர்காவோட ஒத்த தலைமுடியையும் புடவை ஜாக்கெட்டையும் யார் எடுத்துட்டு வர போறாங்க?
அத்தை நம்மள கையை காட்டிட போறாங்க. கிளம்புவோம்.
அம்மாடி வீணா,
ஆ,
எங்க போற?
தாகமா இருக்கு அத்தை, தண்ணி குடிக்கலாமேன்னு.
தண்ணி தானே, நான் சொல்றத செஞ்சுட்டு அப்புறமா போய் ஜூஸே குடி.
என்ன அத்தை செய்யணும்?
இப்ப மாமா சொன்னது கேக்கல?
இப்போ துர்கா கிட்ட நீ தான் ரொம்ப க்ளோஸா இருக்க. சமத்தா அவ ரூமுக்கு போய் துர்காவோட புடவை ஜாக்கெட்டு, அவளோட ஒத்த தலைமுடி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு. போ, போய் சீக்கிரம் எடுத்துட்டு வாமா.
அத்தை, நானா?
என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க? நான் என்னைக்கும் உங்க கட்சி தான்னு சொன்னல. இப்ப என்னடானா இவ்ளோ யோசிக்கிற? துர்காவுக்கு எதிரா செய்ய சொல்றமேனா?
ஐயோ, அவ துர்கா இல்ல, கனகா. அவ தலைமுடி எடுக்கிறேன்னு போனன்னா அவ எனக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அனுப்பிடுவாளே.
என்னடி முழிக்கிற? இப்ப போவியா மாட்டியா?
ஆ போறேன் அத்தை. ஆமா, என் கூட துணைக்கு யார் வரீங்க?
ஏண்டி, அவ ரூமுக்குள்ள போய் பீரோவியா தூக்கிட்டு வர சொன்னோம். அவ புடவை ஜாக்கெட்டும் ஒரு முடியும் தானே, அதுக்கு எதுக்கு துணைக்கு ஆளெல்லாம் கேக்குற?
அத்தை.
அடடடா, கொடுத்தது ஒரு சின்ன வேலை, அதுக்கு இவ்வளவு பேச்சா? வீணா, போ, போயிட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஷோ, இவருக்கு என்ன சொல்லிடுவாரு? ஏன் என்ன அனுப்புறதுக்கு பதிலா இவரோட பொண்டாட்டி அனுப்ப வேண்டியது தானே? இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே, இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது?
வீணா, என்ன பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க?
ஆ
குளத்துல தூக்கி போட்ட துர்கா தான் வேற ஒருத்திய வந்து நிக்கிறா. ஊருக்கு போயிட்டு வந்த நீயுமாடி?
ச்சே ச்சே, நம்ம வீணா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லல்ல நீ. அவளை வீணா நீங்க சந்தேகப்படாதீங்க.
ஆஹா, ரொம்ப நல்லவர் தான். எங்க இவர் அனுப்பிடுவாங்கன்னு எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கறாரு. மாட்டின இன்னைக்கு. ஆ
வீணா, என்னம்மா எதுக்கு இப்படி தயங்கி நிக்கிற? உன்னால முடியாதுன்னு ஒரு காரியம் இருக்கா என்ன?
ம்
நீ சாதிக்க பிறந்தவளாச்சே. போமா, போய் எடுத்துட்டு வந்துரு போ.
அடுத்து அவர் பொண்டாட்டி ஜாடிக்கேத்த மூடி.
ஆ வீணா, ஒரு தடவை சொன்னா புரியாது. போ, போய் சீக்கிரமா எடுத்துட்டு வா.
ம், சரிங்க மாமா. விதி வலியது, ஒன்னும் பண்ண முடியாது. கனகா, பார்த்து செய்யடி. ஷோ, படுத்து தூங்குறாளே, எப்படி நான் இத போய் எடுத்துட்டு வர முடியும்? இவங்க வேற விட மாட்டாங்க. ஆ சரி, அவ எழுந்திருக்கிறதுக்குள்ள இவங்க கேட்டதெல்லாம் எடுத்து கொடுத்துருவோம்.
அப்பா நல்லா தூங்குறா. இதுதான் நல்ல சான்ஸ். சத்தம் போடாம இவ சாரியும் ஜாக்கெட்டையும் எடுத்துக்கிட்டு அவ சீப்புல இருக்கிற ஒரு முடி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டா அவ்வளவுதான், நம்ம வேலை முடிஞ்சது. அப்பா அப்பா புடவையும் ஜாக்கெட்டையும் எடுத்தாச்சு. அடுத்தது அவளோட முடிதான். எப்படியும் அவ சீப்புல இருக்கும். சீப்பு எங்க இருக்கு? அடி பாவி, இவ்ளோ சுத்தமா வச்சிருக்கியே, ஒரு முடிய கூட காணும். ஷோ, இப்ப நான் என்ன பண்றது? ஆஹா, அலை அலையா இருக்கே. ஒரு முடி தானே, புடுங்கி எடுத்துருவோம்.
முடிய புடுங்கினா திடுக்குன்னு முழிச்சிருவாளே. முழிச்சிட்டா நம்ம மொழிய தோண்டி எடுத்துருவாளே. என்ன பண்றது? ஆ, ஐடியா. சிசர் எடுத்து கட் பண்ணிட வேண்டியதுதான். சிசர் எங்க இருக்கு?
ம் ம் என்ன வீணா பண்ற?
துர்கா, கனகா, சாரி.
ஒரு கையில சிசரு, இன்னொரு கையில சேலை, ஜாக்கெட்டு. ம் சொல்லு, என்னத்துக்காக வந்த?
அது இந்த ஜாக்கெட் மாடலு, அந்த சாரி டிசைன்.
ஏய்
இல்ல கனகா, இந்த சாரி டிசைன் நல்லா இருந்துச்சு, அதான் இதை எடுத்துட்டு போய் போட்டோ எடுத்து.
ஏய், சேலைய டிசைன்காக எடுத்துட்டு வந்த, அப்போ என் முடி எதுக்கு வெட்ட வந்த?
ஆ இல்ல இல்ல முடியா இல்ல, அதெல்லாம் இல்ல, அது
ஹேய், நீங்க வந்து என்னென்ன பண்ணனு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லட்டுமா? ரூம்குள்ள மெதுவா எட்டி பார்த்த, நான் நல்லா தூங்குறதா நினைச்சுக்கிட்டு பூனை மாதிரி உள்ள வந்து பீரோவை திறந்து என் புடவை ஜாக்கெட்லாம் எடுத்துக்கிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போனேன்.
ஆ
அங்க சீப்புல முடி இருக்கான்னு பார்த்த, அது கிளீனா இருக்கவும் என் ஒரு முடிய புடுங்கி எடுத்துடலான்னு நேரா என் பக்கத்துல வந்த. ஒருவேளை முடிய புடுங்குறப்ப நான் கண்ணு முழிச்சிட்டேனா பயம் வந்து சிசரால வெட்டி எடுத்துடலான்னு மறுபடியும் ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு போய் டிராயரை திறந்து சிசரை எடுத்துட்டு வந்த.
ஆஹா
என் பக்கத்துல வந்து ஒரு முடிய புடிச்சு வெட்ட போறப்போ நான் கண்ணு முழிச்சிட்டேன், நீ மாட்டிக்கிட்ட.
இல்ல ஆஹா
சேலை, ஜாக்கெட்டு, என் தலைமுடி இதெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வர சொன்னாங்க?
ஆஹா
என்ன எனக்கு செய்வன பண்ணதானே?
ஐயோ ஆஹா
சொல்லுடி.
இல்ல, இந்த சாரி டிசைன்.
ஏய், இதையே திரும்ப திரும்ப சொன்ன உன் கொமட்ல ஒரு குத்து குத்திருவேன். கடப்பாடி பில்லி சூனியத்துக்கு பேர் போன ஊரு, அங்கே பிறந்து வளர்ந்த என்கிட்டே கதை விடுறியா? உன்ன
ஏய் கனகா, இப்ப எதுக்கு கதவை சாத்துற?
கதவு ஓப்பன்ல இருந்தா உனக்கு உண்மை வர மாட்டேங்குது, அதான்.